கோவை மாவட்ட பள்ளி கல்வித்துறையும் தவத்திரு கந்தசுவாமி சுவாமிகள் பதின்ம மேல்நிலைப் பள்ளியும் இணைந்து 66வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு கோவை மாவட்ட நேரு உள்விளையாட்டு அரங்கத்தில் எஸ் எஸ் குளம் குறுமைய தடைக்கள போட்டி நடைபெற்றது.
வீரர் வீராங்கனைகளின் அணிவகுப்பு மரியாதையை அழகோடு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதோ சிறப்பு விருந்தினர் பெருமக்கள்.
இவ்விழாவினை siravai ஆதீன முனைவர் தவ திரு ராமானந்த குமரகுருபர சுவாமிகள் துவக்கி வைத்து நிருபர்களுக்கு பேட்டியளித்தார்.
அவர்களை தொடர்ந்து மேடையின் முன்னே சான்றோர் பெருமக்களின் திருக்கரங்களால் ஏற்றப்படுகிறது. முதலாவதாக அந்த ஒலிம்பிக் தீபத்தை ஏந்தும் பெருமைக்கு உரியவர் இலக்கியா டி CKS matric மேல்நிலைப் பள்ளி. இந்த மாணவி.
ஒவ்வொரு ஆண்டும் பள்ளிகளுக்கிடையிலான குறுமைய விளையாட்டுப் போட்டிகள் அரசு சார்பாக ஒவ்வொரு பள்ளி எடுத்து நடத்தும். இந்த ஆண்டு சர்க்கார் சாமக்குள குறுமைய விளையாட்டுப் போட்டியை siravai ஆதீனத்தினுடைய தவத்திரு கந்தசாமி சுவாமிகள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி என்னுடைய பொன்விழாவையொட்டி இந்த ஆண்டு குறுமைய விளையாட்டுப் போட்டியை ஏற்பாடு செய்து நடத்தி வருகின்றது. அந்த வகையிலே இன்று இந்த நேரு அரங்கத்திலே, விளையாட்டு அரங்கத்திலே 34 பள்ளிகளைச் சார்ந்த 1200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், விளையாட்டு மாணவர்கள் இதிலே பங்கேற்றிருப்பது பாராட்டுதலுக்குரியது.
இந்நிகழ்ச்சியில் எஸ் எஸ் குளம் குறுமையத்தை சார்ந்த 34 பள்ளிகளில் 1500க்கும் மேற்பட்ட குழந்தைகள் விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிக்காட்டினார். ஓட்டப்பந்தயம், உயரம் தாண்டுதல், ஈட்டி எறிதல் போன்ற தடைக்கள போட்டிகள் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் எம் குமரேசன் மாவட்ட உயர்கல்வி ஆய்வாளர் மற்றும் புவனேஸ்வரி மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர்கள் அலுவலர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார்கள். இந்த விளையாட்டு போட்டி நிகழ்ச்சிகள் அனைத்தையும் சின்ன வேடம்பட்டி தவத்திரு கந்தசுவாமி சுவாமிகள் பதின்ம மேல்நிலைப் பள்ளி நிர்வாகத்தினர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.